Hi friends, welcome to Kamatchiamman cooking channel. இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மண்சட்டியில் 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 10 போல் காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். 20 போல் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதுனா ஒரு பெரிய வெங்காயமாக நீங்கள் சேர்த்துக்கிறங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து அரை கிலோ அளவு சிக்கனை வந்து நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம தண்ணியே சேர்க்கலை, நல்லா தண்ணி வந்திருக்கு சிக்கன்லேருந்து. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கால் டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்காண்டி நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இவ்வளோ அளவு சேர்த்தா போதும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இன்னமும் தண்ணி நல்லா சுண்டி வரணும். இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் சுண்டி நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு சீரகமும் ஒரு ஸ்பூன் அளவு மிளகும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விட்ருங்க. இது வந்து நம்ம சீரகத்தையும் மிளகையும் கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சூப்பராக நம்ம சிக்கன் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாங்க வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ சிக்கன் மிளகு வறுவலை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.